அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலக சுகாதார அமைப்பு, அதாவது WHO, corona virus எப்படி உருவானது என்பது பற்றி ஒரு இறுதி அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளாக அவர்கள் இதுபற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். ஆனாலும் இந்த வைரஸ் எப்படி தோன்றியது என்று அவர்களால் உறுதியாகச் சொல்ல முடியவில்லை. விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவியிருக்கலாம் என்பதற்கு அதிக சான்றுகள் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது வௌவால்களிடமிருந்து வேறு ஒரு விலங்கு வழியாக மனிதர்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் சீனாவின் உகான் நகரில் உள்ள ஒரு ஆய்வகத்திலிருந்து தற்செயலாக இந்த வைரஸ் வெளியேறியிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் சீனா இந்த விசாரணைக்கு தேவையான சில முக்கிய தகவல்களை தரவில்லை. வைரஸின் ஆரம்பகால மரபணு தகவல்கள், விலங்குச் சந்தைகள் பற்றிய விவரங்கள் மற்றும் ஆய்வகங்களின் பாதுகாப்பு பதிவுகள் போன்றவற்றை சீனா இன்னும் கொடுக்கவில்லை. அதனால் எல்லாவிதமான காரணங்களும் இருக்கலாம் என்று உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. பொதுவான ஒரு தகவல் என்னவென்றால், விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்களை சூனோட்டிக் நோய்கள் என்று சொல்வார்கள். உதாரணமாக வெறிநாய்க்கடி கூட அப்படியான ஒரு நோய்தான். அடுத்து வானியல் சம்பந்தப்பட்ட சில சுவாரஸ்யமான செய்திகளை பார்க்கலாம். விண்வெளியில் இருக்கும் ஹப்பிள் மற்றும் ஜேம்ஸ் வெப் போன்ற பெரிய தொலைநோக்கிகள் பிரபஞ்சத்தை பற்றி பல புதிய தகவல்களை நமக்கு கொடுக்கின்றன. ஹப்பிள் தொலைநோக்கி பெரிய கருந்துளைகள் எப்படி உருவாகி வளர்க்கின்றன என்பதை புரிந்து கொள்ள பல நட்சத்திர கூட்டங்களை, அதாவது கேலக்சிகளை ஆராய்ந்து வருகிறது. ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி தங்கச் சனி மற்றும் மாய கேலக்சி போன்ற அற்புதமான படங்களை எடுத்துள்ளது. மேலும் அது சனி கிரகத்தை போன்ற ஒரு புதிய கிரகத்தையும் கண்டுபிடித்துள்ளது. இந்த தொலைநோக்கியின் தகவல்படி கேலக்சிகளில் முதலில் தடிமனான தட்டு உருவாகி அதன் பிறகுதான் மெல்லிய தட்டு உருவாகிறது என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் விஞ்ஞானிகள் மிக மிக பழமையான காலத்தில், அதாவது பிரபஞ்சம் உருவாகி சுமார் 800 மில்லியன் ஆண்டுகள் ஆன சமயத்தில் நட்சத்திரங்களை உருவாக்கிக் கொண்டிருந்த 83 சிறிய கேலக்சிகளை கண்டுபிடித்துள்ளனர். இதுபோக பூமியிலிருந்து சுமார் 12 பில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் நமது பால்வெளி மண்டலத்தைப் போலவே இருக்கும் மின்மினி பொறி என்ற ஒரு இளம் கேலக்சியையும் அடையாளம் கண்டுள்ளனர். நாசாவின் ஜூனோ விண்கலம் வியாழன் கிரகத்தில் 2 பெரிய புயல்கள் ஒன்றுடன் ஒன்று இணைவதை படம் பிடித்துள்ளது. இது அந்த கிரகத்தின் வளிமண்டலத்தை புரிந்து கொள்ள உதவுகிறது. விண்வெளி நிலையத்தில் இருந்து எடுக்கப்பட்ட நைல் நதி, அமேசான் நதி மற்றும் நிலவின் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. கருந்துளை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விசை கொண்ட ஒரு விண்வெளி பகுதி.
அது அருகில் செல்லும் எதையும், ஏன் ஒளியை கூட தன்னுள் இழுத்துக்கொள்ளும். விண்வெளி பயணங்கள் பற்றிய ஒரு செய்தியை பார்ப்போம். பெக்கி விட்சன் என்ற பெண்மணி விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கியிருந்த சாதனையை படைத்தவர். அவர் இப்போது ஆக்சியம் -4 என்ற திட்டத்தின் தலைவியாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குச் செல்கிறார். இது அவருடைய ஐந்தாவது விண்வெளி பயணம். அவருடன் போலந்து மற்றும் ஹங்கேரியைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களும் பயணிக்கிறார்கள். இந்த பயணத்தின் போது சுபான்ஷு சுக்லா என்பவர் பூமியைச் சுற்றி வந்த 634வது மனிதர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். தற்போதுள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பதிலாக 2030ஆம் ஆண்டுக்குள் ஆக்சியம் விண்வெளி நிலையம் என்ற புதிய நிலையத்தை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்தியாவின் இஸ்ரோவுடன் இணைந்து செயல்படவும் நாசாவுக்காக புதிய விண்வெளி உடைகளை உருவாக்கவும் திட்டங்கள் உள்ளன. எதிர்காலத்தில் செயற்கைக்கோள்களை அனுப்புவது போல மனிதர்களை நிலவுக்கு அனுப்புவதும் ஒரு சாதாரண விஷயமாகிவிடும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். சர்வதேச விண்வெளி நிலையம் என்பது பூமிக்கு மேலே சுற்றிக் கொண்டிருக்கும் ஒரு பெரிய ஆய்வுக்கூடம். அங்கே பல நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் தங்கி பல்வேறு ஆராய்ச்சிகளைச் செய்வார்கள். அடுத்து மனித நுண்ணறிவு பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு முடிவு. அதிக நுண்ணறிவு திறன், அதாவது IQ கொண்டவர்கள் எதிர்காலத்தில் நடக்கப்போகும் நிகழ்வுகளை மிகவும் துல்லியமாக கணிப்பதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. பாத் பல்கலைக்கழகம் நடத்திய இந்த ஆய்வில் அதிக IQ மதிப்பெண்கள் பெற்றவர்கள் பொருளாதாரம் மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி மற்றவர்களை விட சிறப்பாக கணித்துள்ளார்கள். இதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளை எடுக்கிறார்கள் என்றும், அதனால் அவர்கள் செய்யும் தவறுகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்றும் அந்த ஆய்வு சொல்கிறது. இதற்கு காரணம் அவர்கள் யதார்த்தத்தை நன்கு புரிந்து கொள்வதுதானே தவிர அதிக ரிஸ்க் எடுப்பது அல்ல. IQ என்பது ஒருவருடைய சிந்திக்கும் திறன், பிரச்சினைகளை தீர்க்கும் ஆற்றல் போன்றவற்றை அளவிடும் ஒரு மதிப்பெண். இது ஒருவரின் புத்திசாலித்தனத்தின் ஒரு குறியீடாக கருதப்படுகிறது. இப்போது சில உலகச் செய்திகளை பார்க்கலாம். பிரிட்டனைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் செயற்கையாக மனித DNA வை உருவாக்கும் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதன் மூலம் மரபணு தொடர்பான பல விஷயங்களை ஆராய முடியும். DNA என்பது நமது உடலின் ஒவ்வொரு செல்லிலும் இருக்கும் ஒரு மூலக்கூறு. நமது உயரம், கண் நிறம் போன்ற அனைத்து மரபணு தகவல்களும் அதில்தான் சேமிக்கப்பட்டுள்ளன. உலகின் மிக வறண்ட பாலைவனமான சிலியில் உள்ள அட்டகாமா பாலைவனத்தில் 10 ஆண்டுகளுக்குப் பிறகு பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள ஆல்மா தொலைநோக்கி மையம் அமைந்துள்ள பகுதியில் மணல் திட்டுகளும் தொலைநோக்கிகளும் பனியால் மூடப்பட்டிருந்தன. கனடாவில் உள்ள கியூபெக் மாகாணத்தில் பூமியிலேயே மிகவும் பழமையான பாறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அவற்றின் வயது சுமார் 416 கோடி ஆண்டுகள் என்று விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர். இது பூமியின் ஆரம்பகாலம் பற்றிய பல ரகசியங்களை அறிய உதவும். புற்றுநோய் சிகிச்சை துறையில் சில புதிய நம்பிக்கையூட்டும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. செயற்கை நுண்ணறிவு மற்றும் சூப்பர் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ஒரு புதிய புற்றுநோய் மருந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து புற்றுநோய் கட்டிகளின் வளர்ச்சியை தடுப்பதாக ஆரம்பகட்ட சோதனைகளில் தெரியவந்துள்ளது. அதே நேரத்தில் ஐவர்மெக்டின் போன்ற குடற்புழுக்களை நீக்க பயன்படும் சில பழைய மருந்துகளும் புற்றுநோய் சிகிச்சையில் நல்ல பலன்களை தருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு வகை வைரஸ் சிகிச்சையின் மூலம் குழந்தைகளை தாக்கும் மூளை கட்டி ஒன்று கிட்டத்தட்ட முழுமையாக அழிக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி வந்துள்ளது. எலான் மஸ்கின் நியூராலிங்க் நிறுவனம் பார்வையற்றவர்களுக்கு பார்வை தரும் ஒரு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறது. பிளைண்ட்சைட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த மூளைச் சீப் பிறவியிலிருந்தே பார்வையற்றவர்களுக்கும் பார்வையை மீட்டுத் தரும் திறன் கொண்டது. இந்த கருவியை குரங்குகளுக்கு பொருத்தி சோதனை செய்ததில் வெற்றி கிடைத்துள்ளது. இன்னும் ஓராண்டுக்குள் மனிதர்களுக்கும் இந்த சோதனையை தொடங்க திட்டமிட்டுள்ளார்கள். ஆரம்பத்தில் குறைந்த தெளிவுள்ள பார்வை கிடைத்தாலும் எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட பார்வைத்திறனை கூட இது வழங்கக்கூடும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு என்பது மனிதர்களைப் போலவே கணினிகளையும் சிந்திக்கவும் கற்றுக்கொள்ளவும் வைக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். இது பல துறைகளில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. சீனாவில் உள்ள விஞ்ஞானிகள் ஒரு மிகப்பெரிய அறிவியல் சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். அவர்கள் இரண்டு ஆண் எலிகளின் மரபணுக்களை மட்டுமே பயன்படுத்தி ஆரோக்கியமான மற்றும் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய எலிக்குட்டிகளை உருவாக்கியுள்ளனர். பொதுவாக பாலூட்டிகளில் ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணின் மரபணுக்கள் தேவை. ஆனால் மரபணுக்களை மாற்றியமைக்கும் கிரிஸ்பர் தொழில்நுட்பத்தின் மூலம் இரண்டு விந்தணுக்களிலிருந்தே ஒரு கருவை உருவாக்கி அதை வாடகை தாய் எலியின் வயிற்றில் வைத்து வளர்த்துள்ளனர். இது வெற்றி பெற்றாலும் இந்த தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு பயன்படுத்தப்படுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். சமூக ஊடகங்களில் பிரபலமான டேனர் மார்டின் என்பவர் தனது 30வது வயதில் பெருங்குடல் புற்றுநோயால் காலமானார். கடந்த 5 ஆண்டுகளாக அவர் தனது புற்றுநோய் போராட்டத்தையும் சிகிச்சைகளையும் அன்றாட வாழ்க்கையையும் வீடியோக்களாக பதிவு செய்து லட்சக்கணக்கான மக்களின் கவனத்தை ஈர்த்தார். தனது உடல்நிலை மோசமாக இருந்தபோதிலும் செயற்கை கருத்தரிப்பு முறை மூலம் ஒரு குழந்தையை பெற்று தனது மகள் பிறப்பதை பார்த்து மகிழ்ந்தார். இறுதியாக கோல்கேட் நிறுவனம் பிரேசில் நாட்டில் விற்பனை செய்து வந்த ஒரு குறிப்பிட்ட வகை பற்பசையின் விற்பனையை நிரந்தரமாக நிறுத்தியுள்ளது. அந்த பற்பசை குறித்து ஏராளமான நுகர்வோர் புகார் அளித்ததைத் தொடர்ந்து அந்நாட்டின் சுகாதாரத்துறை விசாரணை நடத்தியது. இதன் காரணமாக கடைகளில் உள்ள அந்த பற்பசையின் கையிருப்பையும் அந்நிறுவனம் திரும்பப் பெறுகிறது. இன்றைய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி.